Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். ஆண்டவருடைய கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியங்கள் ஒழித்து ஒழித்து கட்ட வேண்டிய ஒழிக்க வேண்டிய ஒன்பது காரியங்கள் என்கிற தலைப்பிலே நான்கு காரியங்களை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு காரியத்தை மட்டும் பார்ப்போம். ஏன்னா அது கொஞ்சம் முக்கியமான காரியம். அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் நம்மிடத்தில் காணப்படக்கூடாது. நாம் அதை ஒழித்து கட்ட வேண்டும். அது என்ன தெரியுமா? வஞ்சகம். வஞ்சகம் என்கிற ஒரு குணாதிசயம், வஞ்சிக்கிற ஒரு குணாதிசயம் நமக்குள்ளே காணப்படக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதும்போது ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்துல நேற்று ரெண்டு காரியம் சொன்னேன், இன்னைக்கு ஒரு காரியம் சொல்றேன். அதாவது சகலவித துர்குணத்தையும் சகலவித கபடத்தையும் அடுத்தது வஞ்சகங்களையும் அப்படின்னு போட்டிருக்கு. வஞ்சகங்கள், வஞ்சகம் என்று சொன்னால் பிறரை ஏமாற்றுவது, உண்மை மாதிரி சொல்வதுதான் வஞ்சகம். சில பேர் பொய்யை கூட உண்மை மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு நன்கு தெரியும், ஏவால சர்ப்பமானது வஞ்சித்ததுன்னு எழுதப்பட்டிருக்கு. அது சொன்னது உண்மை மாதிரி சொல்லி அவங்கள ஏமாற்றியது. உங்களுடைய கண்கள் திறக்கப்படும், நீங்கள் தேவதூதர்களை போல இருப்பீங்கன்னு சொல்லிச்சு. கண்கள் திறக்கப்படும்னு சொன்னது சரிதான், ஆனா தேவதூதர்களை போல இருக்கீங்கன்னு இருப்பீங்கன்னு சொன்னதுதான் பொய். இப்படி உண்மை மாதிரி இல்லைன்னா பாதி உண்மை பாதி பொய், நம்மை ஏமாற்றுவதற்காக சொல்லப்படுகிற செய்திகள், வஞ்சிக்கிற ஆவி என்று பைபிள் சொல்லுது. இன்றைக்கு இந்த உலகத்துல அநேக வஞ்சகர்கள் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. சரியா? ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக இன்னொரு வசனத்தை படிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய யோவான் நமக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம், பிள்ளைகளே நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். அதே போல பேதுரு கூட நீங்க இந்த ரெண்டு பேதுருல சொல்றாரு பாருங்களேன். ரெண்டு பேதுரு மூணாவது அதிகாரத்தை முடிக்கும் போது அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க. ரெண்டு பேதுரு மூணு பதினேழுல போட்டிருக்கு, ஆதலால் பிரியமானவர்களே இவைகள் இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விழு விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்துன்னு போட்டிருக்கு.
அப்போ அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்துல நீங்க விழுந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேதுருவும் எழுதுகிறார், யோவானும் எழுதுகிறார், பவுலும் எழுதுகிறார், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சொல்றாரு, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்பட்டு போய்விடுவார்கள் என்று இயேசுவும் சொல்லுகிறாரு. அப்ப நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? நாமும் யாரையும் வஞ்சிக்கவும் கூடாது, நாமும் வஞ்சிக்கப்பட்டு போய்விடவும் கூடாது. ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய ஊழிய பாதையில ஒரு சம்பவத்தை சொல்கிறார். ஊழியக்காரர்கள், நான் சொல்வது நல்ல ஊழியர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், ஒருவேளை கள்ள ஊழியர்களாக இருந்தால் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் அப்படிப்பட்ட தவறை செய்தால் மனம் திரும்பி ஆண்டவர் அண்டை வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏன் கள்ள ஊழியர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, கள்ள ஊழியர்கள் என்று சொன்னால் அவர்கள் ஜனங்களை வஞ்சிப்பார்கள், ஜனங்களை ஏமாற்றுவார்கள். எதையாயிலும் சொல்லி ஜனங்களை கர்த்தர் பக்கம் திருப்புவதற்கு பதிலாக தங்கள் பக்கம் திருப்புவார்கள். பவுல் சொல்லும்போது எபேசுவிலிருந்து மூப்பர்களை வரவழைத்து அவர் பேசுகிறார். அப்படி சொல்லட்டுமா? நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிய ஓநாய்களுக்கு ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும் அப்படி சொல்லிட்டு, உங்களிலும் சிலர் எழும்பி சீசர்களை தங்கள் பக்கமாய் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எபேசுவில் உள்ள மூப்பர்களை வரவழைத்து அவர்களுக்கு பவுல் டீச்சிங் கொடுப்பார், கற்றுக் கொடுப்பார். உங்களிலும் சிலர் எழும்பி ஜனங்களை தங்கள் பக்கம் இழுத்து கொள்வதற்காக என்ன பண்ணுவாங்களாம், மாறுபாடானதை போதிப்பாங்களாம். நல்ல ஊழியக்காரங்க என்னை திட்ட மாட்டாங்க, ஆனால் கொஞ்சம் கள்ள ஊழியக்காரங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக என் மேலே கோபம் வரலாம். ஏன் தெரியுமா? இன்னைக்கு சில பேர் இருக்காங்க, எங்கள் ஊழியத்தில் தான் அப்படி நடக்குது, எங்கள் ஊழியத்தில் தான் இப்படி நடக்குது, எங்கள் ஊழியத்துக்கு தான் ஆண்டவர் இந்த திட்டத்தை தந்தார், ஆண்ட ஆண்டவர் எனக்கு அந்த திட்டத்தை தந்தார், எங்கள் ஊழியம் எங்கள் ஊழியம். யாருடைய ஊழியமும் இல்லை, ஊழியம் கர்த்தருடையது முதல்ல, சரியா? அடுத்தது இன்னொரு சர்ச்சுக்கு போகிற விசுவாசியை எங்கள் சர்ச்சுக்கு வந்து பாருங்க, எங்கள் சர்ச்சுக்கு வந்து பாருங்க, எப்படி எங்க சர்ச்சுக்கு வந்து பாருங்க, எங்க சர்ச்சுக்கு வாங்க, எங்க சர்ச்சுக்கு வாங்க. கிறிஸ்து இயேசுவை அறிந்த ஒரு விசுவாசி, கிறிஸ்துவை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற ஒரு விசுவாசியை, கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில் நாட்டப்பட்டிருக்கிற ஒரு விசுவாசியை நீங்க போய் எங்க சபைக்கு கொஞ்சம் வந்து பாருங்களோம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சம்பவம் சொல்றேன். ஒருத்தவங்க சொன்னாங்க, நாங்க எங்க சபையில கமிட்டிலாம் வச்சிருக்கோம், அந்த கமிட்டியில நீங்க வந்தா உங்களை நாங்க சேர்த்துருவோம். அடுத்தது இன்னொருத்தர், நாங்க மியூசிக்கோட கர்த்தரை ஆராதிக்கிறோம், எங்க சபைக்கு நீங்க வந்து பாருங்களாம், நாங்க இசையோடு கர்த்தரை ஆராதிக்கிறோம், அப்புறம் எங்க சபையில கல்ற தோட்டத்துக்குலாம் நாங்க இடம் வாங்கிட்டோம், நீங்க எங்க சபைக்கு வாங்க.
வஞ்சிக்கிறவன். ஐயா, கிறிஸ்துவை சொல்லி அழைத்தால் அவன் ஊழியக்காரன். உலக பரம் பிரகாரமான காரியங்களை சொல்லி அழைச்சான்னா உண்மையில சொல்றான், அவன் கர்த்தருடைய ஊழியக்காரன் அல்ல. ஐயா, என்னால் தைரியமா சொல்ல முடியும் ஐயா, இதுவரைக்கும் யாரையும் இன்னொரு திருச்சபைக்கு போகிற விசுவாசிய எங்க திருச்சபைக்கு வாங்கன்னு கூப்பிட்டது கிடையாது. ஆனா ஒரு சிலர் அவங்க திருச்சபைகளில் அவர்களுக்குள் ஏற்பட்ட சில மனச்சங்கடங்களின் நிமித்தம் இங்க வந்திருக்காங்க, நான் கூப்பிட்டது கிடையாது. சரியா? இன்றைக்கும் சொல்றேன், கை உயர்த்தி சொல்றேன், என் ரெண்டு கையும் உயர்த்தி சொல்றேன், கூப்பிட்டதும் கிடையாது, கூப்பிட போறதும் கிடையாது. இன்னொரு திருச்சபைக்கு போறாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள நான் கூப்பிட்டேன்னா, நான் இப்படி சொல்லட்டுமா, சி ஜே அந்தோணி சிலுவை பாஸ்டர் ஒழிக, எனக்கு ஐயோ. சரியா? ஒரு திருச்சபையை கெடுக்கிறதுக்கு அந்த வஞ்சக புத்தி எனக்கு தேவையே இல்லை. ஏன்னா நான் கிறிஸ்துவை உடையவன். என் ஆண்டவர் எனக்கு அப்படி சொல்லிக் கொடுக்கல. ஒரு சபையை உடைச்சி, ஒரு சபைக்கு போகிற ஆத்மாவை திருடி அப்படி சபையை வளர்க்க சொல்லி என் தேவன் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. அதனால தான் முதல்ல சொன்னேன், நல்ல ஊழியக்காரங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் திருட்டுத்தனம் பண்ற இந்த வஞ்சிக்கிற ஆட்கள் இருப்பாங்க தெரியுமா, ஏமாற்றுக்காரன், வஞ்சிக்கிறவன், அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வஞ்சகத்தை ஒழிக்கணும். வஞ்சகத்தை ஒழிச்சாதான் நம்ம பரம ராஜ்யத்தில் பங்கு பெற முடியும். அந்த வஞ்சிக்கிற புத்தி, ஏமாத்துற புத்தி, அடுத்த சபையினுடைய வளர்ச்சியை பார்த்து, அடுத்த ஊழியக்காரனுடைய வளர்ச்சியை பார்த்து எதையாயிலும் சொல்லி அங்க இருக்கிற நாலு பேரை நம்ம பக்கம் திருப்புறதுக்கு ஒரு ஊழியக்காரன் ட்ரை பண்ணான்னா அவன் வஞ்சகன். சரியா? ஒருவேளை தப்பான உபதேசத்துல ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க, எப்படி தப்பான உபதேசத்துல போயிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்க சாந்தமா எடுத்து புத்தி தான் சொல்லு, புத்தி சொல்லுங்கள் தான் பைபிள் சொல்லுது. தன் பக்கம் இழுக்க வேண்டாம், கிறிஸ்து பக்கம் திருப்புங்க அவங்கள, கிறிஸ்து வண்டையை அவங்கள திருப்புங்க. எங்க சபைக்கு வாங்க, எங்க சபை, சில பேர் சொல்றாங்க எங்க சபையில தான் சொல்ற கஷ்டமா இருக்கு, நாங்க தான், எங்க சபை ஊழியக்காரங்க தான் பரிசுத்தவான்கள், எங்க சபை தான் பெரிய சபை. பரலோகத்துல போய் பார்த்தா தான் தெரியும் யார் யார் அங்க இருப்பா அப்படின்ட்டு. அதனால சபையை குறிச்சோ ஊழியனை குறிச்சோ மேன்மை பாராட்டாதீங்க, கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுங்க. எந்த ஊழியத்தை குறிச்சும் எந்த திருச்சபையை குறிச்சும் நீங்க மேன்மை பாராட்டாதீங்க. மனுஷனுக்கு முன்பாக மேன்மையா இருப்பது எதுவோ அது தேவனுடைய பார்வையில அருவருப்பு. நீங்க மேன்மை பாராட்டணும் அப்படின்னா கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுங்கள். இன்னொன்னு சொல்லட்டுமா, நம்மளை நாமளே மேன்மை பாராட்டி அடுத்தவங்கள நம்ம பக்கம் இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம்னா நாம் வஞ்சகர்கள். அந்த வஞ்சக புத்தி நமக்கு வேண்டாம்.
ஊழியக்காரர்கள், நல்ல ஊழியக்காரர்களை நான் வாழ்த்துகிறேன். அடுத்த ச அடுத்த திருச்சபைக்கு போகிற விசுவாசிகளை அடுத்த திருச்சபையின் வளர்ச்சியை பார்த்து அவர்களை தங்கள் பக்கம் இழுத்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அப்படி இப்படி நீ எதையாவது சொல்லி தங்கள் பக்கம் இழுக்கிற ஊழியனுக்கு ஐயோ என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.